Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. என்ன நான் சமைக்க மாட்டேன்னு நினச்சிங்களா? உங்களுக்காக வந்து ஆசை ஆசையாக வந்து சமைச்சிட்டேன். அச்சோ டைம் ஆயிடுச்சு, எங்களால் சாப்பிட முடியாதேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மான்னு சொல்கிறீங்க, நான் உங்களுக்காக ஊட்டி விட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல செல்லக்கண்ணிக்கு வந்து அன்பா பாசமாக வந்து ஊட்டி விட்றாங்க. வாவ், இட்லியும் இந்த சாம்பாரும் ரொம்ப சூப்பராக இருக்குது, அதுவும் சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குங்கிற மாதிரி சூப்பராக பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம செல்லக்கனி. அதே மாதிரி தான் வந்து ரத்னாக்கும் வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா எனக்கெல்லாம் ஊட்டி விட்டா எல்லாரும் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? அம்மான்னு சொல்கிறியாம்மா, உனக்கு எவ்வளோ வயசாக இருந்தால் என்ன, எனக்கு எவ்வளோ வயசாக இருந்தால் என்ன? அம்மான்னு சொல்கிறப்ப பாசம் மட்டும்தாம்மா கண்ணுக்கு தெரியும், வயசெல்லாம் கண்ணுக்கு தெரியாதுன்னு ரத்னாவும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி வீரலட்சுமியும் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்படியே சைக்கிள் கேப்பில் வந்து வைகுண்டத்துக்கும் ஊட்டி விடுறாங்க. ரெண்டு பேரும் கியூட்டாக அழகாக வந்து சிரிச்சிட்டு இருக்கிறப்ப நம்ம வெட்டுக்கிளி வந்து பார்த்துட்றாங்க. அப்பா வாயத்துற, வாயில் என்னடா இருக்கு? வாயிலெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் இருக்குது, இதை மட்டும் கணக்கு வழக்க சரியாக பார்த்துரு. அது எதுக்கு உன் வாயில் என்னமோ ஒன்று வச்சிட்டு இருக்க மாதிரியே தெரியுதே அப்படின்னு சொல்லும்போது முழுங்கினோன்னே பார்த்துக்கடா என்கிட்ட ஒன்றுமே இல்லை. முழுங்கினதுக்கப்புறம் என்ன காமெடி பண்ணுறியா? ஏய் நீ என்னைக்கா இருந்தா என்கிட்ட மாட்டாமலாம் போக மாட்டேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வெட்டுக்கிளி. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல பணம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் இருக்குது, சில்லறையாக இருக்குது, பார்த்து பத்திரமா எடுத்துகிட்டு போய்ட்டு சரியா, சூதானமாக இருடா, ஏமாந்துடாத. சரி சரி இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியலையா அப்படின்னு சொல்லி சண்முகத்துக்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல வெட்டுக்கிளி. கொஞ்சம் கணக்கு மட்டும் பார்க்கக்கூடாது, சுற்றி என்ன நடக்குதுங்கிறத பார்க்கணும். நான் தான் கணக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்னா எதை நடக்குது எது நடக்குதுன்னு பார்க்க மாட்டேன்னு தெரியுதுல்ல. வரவு செலவு ரொம்பவே முக்கியம். அதை விட இந்த குடும்பத்தை கரெக்டாக வச்சுக்கிறதுல உனக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. நீ எல்லாம் தலைவராக இருக்கப்பார், என்னத்தை சொல்கிறது அப்படின்னு சொல்லும்போது அதான் அவங்க போயிட்டாங்களே, நீ எனக்கு ஊட்டி விட்றியாங்கிற மாதிரி அந்த இடத்துல வைகுண்டம் வந்து அவங்க மனைவி கிட்ட வந்து கேட்குறாங்க. உடனே கிட்டங்க வந்து கொடுக்கணும்னு வந்து நாலஞ்சு வாய் வந்து ஊட்டி விட்றாங்க. இது எல்லாத்தையும் வந்து வெட்டுக்கிளி வந்து பார்க்குறாங்க, இரும்புறாங்க அந்த இடத்துல நம்ம வெட்டுக்கிளி. உடனே வந்து இன்னும் நீ போகலையா, நீங்கள் ரொம்ப வந்து சந்தோஷமா இருக்கீங்க போல இருக்கே. சண்முகம் இங்கேருந்து பாப்பியா மாட்டியா ஐயா, நானும் ஆரம்பத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ எதுவுமே கவனிக்காமல் இருக்க. டேய் என்னோட கவனம்லாம் கணக்கு வழக்கு தான். ஆமாம் அந்த நாலு மிச்சர் பாக்கெட் விற்றுருக்கு, அது மட்டும் இல்லாமல் முறுக்கு ரெண்டு விற்றுருக்கோம், சும்மா உட்காந்துக்கிட்டு அதையே வந்து கணக்கு பார்த்துக்கிட்டே இருக்கியே. இப்போ என்ன நீ கணக்கு பார்த்தன்னா ரெண்டு மூணு சைஃபர் என்ன அதிகமாக ஆக போகுது, டேய் போடா அங்கிட்டு அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மட்டும் கொடுக்கணும்னு கடைக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் சாப்பாடெலாம் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க போல இருக்கு. நம்ம சூடாமணி வந்து கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. என்னம்மா இதுவுமா சமைச்சு வச்சுருந்தீங்க, அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக நீங்கள் தூங்கவே இல்லையா? உங்களை அன்பா பாசமாக கவனிக்கிறத விட எனக்கு வேறு என்னமா கிடைக்க போகுதுங்கிற மாதிரி தான் சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வாசலில் வந்து குழந்தைங்களை வந்து வழி அனுப்பிச்சி வைக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சூடாமணி. பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கன்னு அந்த இடத்துல வந்து சந்தோஷமாக வந்து சொல்கிறாங்க. நம்ம சண்முகமோ பரணியும் வந்து சந்தோஷமாக சொல்கிறாங்க. நம்மள்ட்டெல்லாம் சொல்லிட்டு போவாங்களா, நம்மெல்லாம் யார் இவங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது செல்லக்கனி மட்டும் கிட்டக்கு வந்து முத்தம் கொடுத்துட்டு போயிட்டு வரோம்மா, நீங்கள் எங்கள் கூடயே இருக்கீங்களா, இருந்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம்னு சொன்னோன்னே அம்மா இங்கே வந்தோடனே எதை எதெல்லாம் சாதிக்கணும்னு நினச்சாங்களோ அதெல்லாம் சாதிச்சிட்டாங்கடா எங்கள் அத்தைங்கிற மாதிரி பரணி வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி. அந்த இடத்துல ஏய் இந்த வீட்டில் என்னெல்லாம் நடக்குது ஒன்றுமே புரியலையே, முத்துப்பாண்டி இவ்வளோ அண்டர்பல்ட்டி அடிப்பான்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது கற்பூர தட்டத்தை வந்து எடுத்துகிட்டு வராங்க நம்ம எசுக்கி. ஏன்னா ஆஃபீஸ்க்கு போகும்போது தொட்டு கும்பிட்டு தான் போவாங்க போல இருக்கு, நீ எதுக்கு இந்த மாதிரி காரியம்லாம் செஞ்சிட்டு இருக்க, அம்மா எங்கே இருக்காங்க, அம்மாவை பார்த்தே ஆகணும், அம்மா அம்மாங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல. நம்ம முத்துப்பாண்டி என்னெல்லாம் வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லும்போது ஏய் நீ எதுக்கு நான் அம்மாவை கூப்பிட்ற, எதுவும் பிரச்சனை ஆகிட போகுது அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்துருக்காங்க. அம்மா சும்மானு இருமா, அப்பா வேற பயப்படுறாங்க. ஏய் சொல்லி வைடா, நான் ஒன்றும் கோவமாலாம் இல்லை, இப்போதைக்கு கோவம் இல்லை, கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்க உங்கள் அப்பாவெல்லாம் பார்க்க முடியாது, பார்த்துக்க சொல்லு, இந்த பக்கம்லாம் வம்பு இழுக்கக்கூடாதுன்னு. அப்பா சும்மானு இரேன்ப்பா, என்னால் முடியல. அம்மா எப்போது நீ தானம்மா கற்பூரெல்லாம் காட்டுவ, இவ என்னம்மா காட்டிக்கிட்டு இருக்கா, இனிமேட்டு இவன் தான் அவனுக்கு எல்லாமே. அப்படி இருக்கும்போது அமைதியாக இருக்கணும், அவள் என்ன சொல்கிறாளோ அதுபடி நடந்துக்கிட்டா சரி அப்படின்னு சொன்னோன்னா கற்பூரத்தை வந்து அப்படியே வந்து எசுக்கு வந்து காட்டுறாங்க. தொட்டு கும்பிட்டுட்டு முத்துப்பாண்டி மட்டும் போகிறாங்க. டாட்டான்னு வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம முத்துப்பாண்டி இதை பார்த்தோன்னா தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. சவுந்தர பாண்டிக்கு என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக வந்து புரியல போல இருக்கு அந்த இடத்துல. ஒரு பக்கம் போயிட்டு வாங்க மாமான்னு எசுக்கி வந்து சொல்கிறாங்க. என்னது மாமாவா, ஐயையோ என்னடா நம்மளை சுற்றி நடக்குது, நல்லவங்களாம் கெட்டவங்களாகிறாங்க, கெட்டவங்களாம் நல்லவங்களாகிறாங்க, ஐயா எப்போ இருந்தாலும் நம்ம ஒரே மாதிரி தானே இருப்போங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் சனியா என்ன நடக்குதுன்னே தெரில அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் ஏதோ வந்து சமைக்கிறதுக்காக வந்து நான்வெஜ் வந்து வாங்கிட்டு வராங்க அந்த இடத்துல. நம்ம சிவபாலன் கொடுக்குறாங்க. ஐயா நமக்காக சமைக்கிறாங்க போல இருக்கே, சும்மா நேரு, நமக்கு சாம்பார் வேணா தூக்கி வந்து விட்டேறிவாங்க சட்டைக்கு நேராக, நமக்கெல்லாம் சமைச்செல்லாம் தர மாட்டாங்க. இது யாருக்காக தெரியுமா, சுடாமணிக்காக. இத்தனை வருஷம் சாப்பாடு வந்து சுமாராக தானே சாப்பிட்ருப்பா, இப்போ அப்படியெல்லாம் இருக்காதுல்ல, அதுக்காக தான் ஸ்பெஷல் சாப்பாடாக வந்து கவனிக்கிறதுக்காக தான் இது மாதிரி ஏற்பாடெல்லாம் தடபடலாம் விருந்து நடந்துக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சவுந்தரபாண்டி ஐயா இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்னமும் திட்டத்தை வந்து போடலையா நீங்கள் ஐயா அப்படின்னு சொல்லி சிவபாலன் வந்து காமெடி பண்ணுறாங்க. நீங்கள் எல்லாம் திட்டம் போட்டு அதை நடைமுறைக்கு கொண்டு வந்து ஐயையோ பல யுகம் ஆயிடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏ ஒத்த விட்டு சும்மா இருக்க மாட்டியா, சொல்லுங்க மிஸ்டர் முட்டை ஓட்டு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து கலாய்க்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பார்த்துக்கப்பா அம்மாவை எதுவும் வம்பிழுத்துறாத, அப்புறம் இப்போ தான் சாம்பார் வந்து உள்ளுக்குள்ளே கொதிக்குதுன்னு கேள்விப்பட்டேன். ஐயையோ என்னது சாம்பார் உள்ளுக்குள்ளே கொதிக்குதா, ஏ சும்மானு இருப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டியனும் சனியனும் வந்து அல்டிமேட்டாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அம்மா எனக்கு நேரமாச்சுமா, என்னால் எதுவுமே பண்ண முடியாதுமா, எனக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நான் மாட்டு போயிட்டு வந்துடுறேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சிவபாலன் சும்மானு இரு சிவபாலா, பத்து ஓவர் மேட்சுமா, நான் போய் ஆரம்பிக்கணுமா, விளையாடணுமா, எனக்காக என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்கம்மா, சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டியா, கொடுத்துட்டு போனால் அஞ்சு நிமிஷம் தானே ஆகும் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க சமைச்சு வச்சதெல்லாம் வாழை இலையோட வந்து ரெண்டு மூணு டப்பாவில் வந்து போட்டு வைக்கிறாங்க. அப்படியே வந்து கட்டப்பையில் வச்சு பார்த்து குலுங்காமல் குலுங்காமல் போகணும் சரியா, சாம்பார் இதெல்லாம் வந்து கொட்டிட போகுது அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே போகிறாங்க. என்னமோ நடக்குது போ அப்பன்னு பார்த்தா அவங்க சிவபாலனோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து பேசுகிறாங்க. டேய் டாஸ் ஜெயிச்சாச்சு, டேய் ஒரு அஞ்சு நிமிஷம் இருடா நான் வந்துடுறேன்டா அப்படின்னு சொல்லும்போது, அஞ்சு நிமிஷமா நம்ம ஃபீல்டிங், என்னது ஃபீல்டிங்கா, ஏன் நான் வந்துடுறேன்டா, அதுக்கப்புறம் மேட்ச் வந்து ஆரம்பிச்சுக்கலாம் அந்த மாதிரி சிவபாலன் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. முதல்ல இவங்கிட்டேருந்து அந்த சாப்பாடு வாங்கிட்டு வந்து நம்ம வந்து கொடுக்கணும். நம்ம கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன் எப்படி இருந்தாலும் இன்ஃபர்மேஷன் சொல்லிடுவா. சிவபாலன் தான் வந்து கொடுக்க போகிறான், நீ கதவை திறந்து வாங்கிக்கேன்னு. அந்த சைக்கிள் கேப்பில் நம்ம உள்ளே போய் பாத்திர வேண்டியதுதான், உள்ளே யார் இருக்கா என்ன இருக்கான்னு பார்ப்போம். சூடாமணி எப்படி இருந்தாலும் அந்த ஊரில் தான் இருப்பான், அந்த வீட்டில் தான் இருப்பான், எனக்கு நல்லாவே தெரியுது, எதுக்காக பதுங்கி இருக்கான் தான் சுத்தமாக தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சவுந்தரபாண்டி யோசிச்சுட்டே வராங்க. டேய் உன் டயத்தை வந்து சேவ் பண்ணுறதுக்காக நான் பேசுகிறேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. சும்மானு இருக்கியா நீ எல்லாம், என் டயத்தெல்லாம் சேவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை தேவையும் இல்லை அப்படின்னு அதோடைய மாதம் வந்து பேசுகிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம சிவபாலன். காரில் நாங்கள் கொண்டு போய் கொடுத்துட்றோம்ப்பா, நீ மாட்டுக்கு இங்கே இருக்க வேண்டியதானே, நீ போய் கிரிக்கெட் மேட்ச் விளாடு. உன் அம்மா கேட்டா சனின்னு வந்து கொடுத்துட்டு வந்துட்டோம், எப்படி இருந்தாலும் வந்து பரணிக்காவும் சண்முகத்துக்காகவும் தானே சமைக்கிறாங்க, ஐயையோ இவங்கெல்லாம் கரெக்டாக கொடுப்பாங்களா என்ன ஏதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி சிவபாலன் வந்து பாட்டமாக வந்து யோசிக்கிறாங்க.